ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நடிக்கிறாங்க இல்லையா Vijay Kaveri, அவங்க வந்து செம்மையாக ஒரு விஷயம் நேற்று பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக சோசியல் மீடியாவில் Vijay Kaveriயை பற்றி தான் பேச்சு. என்ன அப்படின்னா, நம்ம கலாட்டா டிஜிட்டலில் வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க இல்லையா, அந்த வீடியோ நம்ம ஆல்ரெடி நேற்று போட்டோம். இது என்ன அப்படின்னா, பயங்கரமாக டான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாம் அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஃபேன்ஸுக்காக நிறைய பாட்டு பாடியிருக்காங்க, டான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அந்த அவார்டை கொடுத்தது யார் அப்படின்னா, நம்ம டைரக்டர் பிரவீன் பிரணன் சார். அவர் கையால் வந்து தான் வாங்கியிருக்காங்க. நம்மளை செதுக்கி செதுக்கி சிப்பி ஆக்குனவர் வந்து அவரே வந்து அவார்டு கொடுக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். பார்க்குற நமக்கு அதிகமாக நல்லா இருந்தது. அதில் வந்து ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்கவுமே இருந்திருக்காங்க. அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணணும், ஃபேன்ஸ்னால தான், நம்ம ரசிகர்னால தான் இந்த மாதிரி இருக்கோம், இந்த இடத்துல நம்ம வந்து வளர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் vika அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ஃபேன்ஸ்லாம் கத்திட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல வந்து ஃபேன்ஸுக்கு ஹார்ட்டு இந்த மாதிரியெல்லாம் காட்டியிருக்காங்க. அது சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் ஒரே குஷி ஆகிட்டாங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணவும். அதில் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பெஸ்ட்டு ஆன்ஸ்க்ரீன் பேர் அப்படின்னா ஃபேவரட் பேர் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ பெஸ்ட்டு அப்படி அதாவது அவ்வளோ ரொமான்டிக்காக வந்து சீ இந்த சீரியலில் வந்து அவங்க ரெண்டு பேருமே இவங்க பேர் அவ்வளோ அட்டாச்ட் ஆகிடுச்சு. அதுக்காகவே பெஸ்ட்டு பேர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நிஜமாவே இவங்க பெஸ்ட்டு பேர் தான். சூப்பர். நிஜமாவே வந்து சீரியல்லே அவ்வளோ நேச்சுரலாக நடிக்கிறாங்க இல்லையா, அதனால் இந்த அவார்டு இவங்களுக்கு ஒர்த்து தான். இதே கேட்டகிரியில் மூணு அவார்டு வாங்கியிருக்காங்க இந்த வருஷமேவும் இதே கேட்டகிரியில் வாங்கியிருக்காங்க. அதனால் அவங்க செம்ம ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு தோணுது. நம்மளும் ஜாலியாக தான் இருக்கோம் அப்படிங்கிறத நம்மளும்.